ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு வாங்கி கொடுத்து கரெக்ட் செஞ்ச கன்றாவியான ஒரு விஷயம் வந்து சிக்கியிருக்கு. வயசான காலத்தில் இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கொந்தளிச்ச குடும்பம். ஸோ ஒரு நடிகையை கரெக்ட் பண்ணுறதுக்கு வேறு வழி தெரியாமல் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு வீடு வாங்கி கொடுத்து அவர் கூட வந்து அப்பப்போ போயிட்டு வந்திருக்காரு இந்த வயசான காமெடி நடிகர். ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ cinema அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்ற உருவான காலத்திலே பெண்கள் எப்போ ஆரம்ப காலத்துலேருந்து வந்தாங்களோ அப்போ பாதுகாப்பாக இருந்தாங்களே தவிர இப்போ இருக்கக்கூடிய துறையில் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனை அப்படின்றது அதிக அளத்தில் இருந்து தான் இருக்குது. கோலிவுட்டில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு துறை, cinema துறையிலையும் மொழி துறையிலையும் இந்த மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு சீனியர் காமெடி நடிகராக இருக்கக்கூடியவர் இந்த நடிகர் ஏராளமான திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. ஸோ இவர் இப்போ வந்து ஒரு சில திரைப்படங்களை மட்டும் கமிட்டாகி நடிச்சிட்டு வர்றாரு. அதுக்கு காரணம் இவருடைய திமிரு பேச்சும் சரி, இவருடைய நடவடிக்கைகளும் எல்லாமே சேர்ந்து இவருடைய cinema கரியரை முடிச்சு விட்டுச்சு. கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமா எந்த படத்தில் நடிக்க முடியாத அளவுக்கு இவரை வந்து மாற்றி விட்டுச்சு. ஸோ இப்போ ஒரு சில படங்களை நடிச்சு கமிட்டாகி நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இவர் வந்து புகழின் உச்சியில் இருக்கும்போது அந்த போதையை வந்து தலைக்கேற்றி இவருடைய அழிவுக்கு இவரே காரணம் அப்படின்னு சொல்லி கோலிவுட் வட்டாரத்தில் எல்லாருமே பேசுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தலைக்கணம் பிடிச்ச ஒரு நடிகராக இருக்காரு. ஸோ கூட நடிக்கக்கூடிய துணை நடிகர்கள் அவங்களுடைய உதவி இல்லாமல் இவருடைய காமெடி வந்து சக்ஸஸ் ஆகாது. ஆனால் அந்த துணை நடிகர்களுடைய அந்த சம்பளத்தை விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப கராராக இருப்பார். ஸோ பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலுமே வந்து எதுக்கு பத்தாயிரம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் அப்படின்ற அளவுக்கு மிச்ச காசை வந்து இவரே பிடிச்சிப்பாரு. இந்த மாதிரி கூட நடிக்கக்கூடிய நடிகர்களுடைய சாபத்தெல்லாம் வாங்கி வாங்கி தான் இவருடைய திரைப்பயணமே இப்போ வந்து அஸ்தமனமாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லும். ஸோ இந்த மாதிரியான இந்த காமெடி நடிகர் முக்கியமாக பெண்கள் விஷயத்துல தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைக்குள்ளான ஒரு நடிகராகவே இருந்துட்டு வர்றாரு. பெண்கள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப வீக்கான ஒரு நடிகராகவும் பார்க்கப்படுறாரு. தமிழ் சினிமால இந்த காமெடி நடிகர் இந்த இடத்தை மட்டும் யாராலையும் நிரப்பவே முடியல. ஸோ இந்த நடிகருடைய இந்த காமெடிகளை வந்து யாராலையும் பீட் பண்ணவே முடியல. நிறைய பேர் வந்து பார்த்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகர். ஸோ அவருடைய காமெடியை பல தடவை பார்த்தாலும் வந்து அது வந்து பழசாகவே இல்லை, எப்பயுமே எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து இவருக்கான வாய்ப்புகள், இவருக்கான ஸ்கோப் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இவர் படத்தில் நடிக்கக்கூடிய அந்த பெண்கள் விஷயத்தில் வீக்குன்னு பார்த்தோம் இல்லையா. ஸோ இவர் கூட நடிக்கக்கூடிய துணை நடிகைகள் பலரும் வந்து கண்டிப்பாக இவர் வந்து செஞ்சு விட்டுருவார், வேட்டையாடக்கூடிய ஒரு முன்னணி நடிகராக இருக்கார். இது மட்டும் இல்லாமல் துணை நடிகைகள் மட்டும் இல்லாமல் முன்னணி ஹீரோயின்கள் கூட இவர் வந்து விட்டு வச்சதே இல்லை. ஸோ இவருடைய வலை எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவர் வந்து இப்போ வந்து பீக் ஆக்ட்ரஸாக இருப்பாங்க. ஆனால் அவங்களே வந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் பட வாய்ப்பு இல்லாமல் ஒரு தேர்டு லெவல் ஆக்ட்ரஸாக மாறிடுவாங்க. அப்போ அந்த நடிகையை வந்து என்ஜாய் பண்ணி விட்டுருவாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு முன்னணி நடிகைகளுடைய லிஸ்ட்டை வந்து இவர் நிறைய வச்சிருக்காரு. ஸோ எப்பப்பெல்லாம் நமக்கு தேவையோ, ஸோ அவங்களுடைய மார்க்கெட் எப்போ குறையுதோ அப்போ வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி போயிட்டு அவங்கள வந்து அனுபவிச்சுட்டு வந்துடுவார் அப்படின்ற மாதிரியான பேச்சும் கோலிவுட் வட்டாரத்தில் ஒரு மேலே வைக்கப்படுது.
ஸோ இவர் காமெடி ரோலில் நடித்த ஒரு சில நடிகைகள், அதாவது அந்த படத்தில் வந்து தொடர்ந்து ஒரு சில நடிகைகள் நடிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மூன்று எழுத்து பெரிய நடிகையை வந்து இவர் வந்து கண்ணு வச்சிட்டாரு. இவரை எப்படியாச்சும் தன்னுடைய வழிக்கு கொண்டு வரணும்னு பிளான் பண்ணார். ஆனால் அந்த நடிகையை சிக்கவே இல்லை. ஸோ எவ்வளோ முயற்சி பண்ணியும் அதுக்கப்புறம் தூது விட்டு என்னென்னோ பண்ணி பார்த்தாரு, முடியல. அப்புறம் அந்த நடிகைக்கு வந்து கொஞ்சம் பட வாய்ப்புகள் குறையும், வயசும் ஏறவும் இந்த நடிகைக்கு வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சு. துணை நடிகைகளான அந்த ரேஞ்ச் வந்து வந்துட்டாரு. ஸோ இப்போ இதான் சான்ஸ்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தூது விட்டு அவருக்கு வந்து பட வாய்ப்புகளை கொடுத்து வாங்கி கொடுத்து தன்னுடைய தயாரிப்பாளர் மூலமாக வாங்கி கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஹாட்ஸ்பாட்டில் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டு அந்த நடிகையை தன்னுடைய பரிசாக கொடுத்துட்டு கரெக்ட் பண்ணிட்டார். ஸோ இதுக்கப்புறம் பல நாட்கள் அந்த வீட்டில் தான் தங்கியிருந்தார். ஷூட்டிங் முடிஞ்சவொடனே நேராக அந்த நடிகர் அந்த நடிகையோடைய வீட்டுக்கு, இவர் வாங்கி கொடுத்த வீட்டுக்கு போயிடுவார். ஸோ வீட்டுக்கு போயிட்டு பயங்கர பட்டாசு சத்தம்லாம் கேட்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துட்டு இவர் வந்து திரும்ப பேக் டு ஃபார்ம் போயிடுவார். இதுக்கப்புறம் இப்போ இவருடைய கணக்கு வழக்கெல்லாம் இவருடைய ஃபேமிலி பார்க்கும்போது இந்த பல கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு வீடு சொத்து அங்கே இருக்குது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இதை வந்து நடிகை கிட்ட கேட்டு திரும்ப என்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லும்போது முடியாது அப்படின்னு சொல்லி நடிகை மறுத்திருக்காங்க. அதுக்கு வந்து அந்த நடிகரோட குடும்பம் உங்களுக்கு ஒரு மாதம் டைம் தரேன், ஸோ ஒழுங்காக கொடுத்துருங்க, இல்லைனா வந்து கோர்ட்டில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி நடிகை மிரட்டியிருக்காங்க. ஸோ எது எப்படியோ எப்படி போகுது அப்படின்றத இந்த நடிகை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய நடிகை தான் நம்ம பேசின gossip. ஸோ இந்த நடிகையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். காமெடி நடிகர் கூட அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு இறங்கி போன விஷயத்தை பற்றி உங்களுடைய கமெண்ட்.